வருண்குமார் என்ற மனநோய் பாதிக்கப்பட்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பைத்தியம் முத்திச்சு தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பைத்தியம் முற்றி போய் விட்டது சென்னை மாநகர ஆணையர் அருண் ஒரு முற்றிய பைத்தியம் அதைவிட பெரிய பைத்தியம் யார் என்று கேட்டிருக்கின்றால் திருச்சியில் எஸ்பியாக இருந்து இப்போது டிஐஜி ஆக இருக்கக்கூடிய திரு வருண்குமார் முதல்வர் பொம்மை முதல்வராக இருப்பதால் தான் முதல்வர் மீது தப்பு செய்தால் நடவடிக்கை எடுப்போம் என்ற அச்சம் ஐ அதிகாரிகளுக்கு இருந்தால் இது போல தான் தோன்றித்தனமாக செயல்பட மாட்டார்கள் கடந்த ஆண்டு மே மாதம் யூடியூபில் காவலர்களே அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்டேன் அப்போது அந்த வழக்கில் மீண்டும் மீண்டும் நான் கைது செய்யப்பட்டு நான் சிறையில் இருந்த போது என்னுடைய அலுவலகத்தில் என்ன எனக்கு கீழ் பணியாற்றி கொண்டிருந்த ஊழியர் விக்னேஷ் என்பவர் குண்டர் சட்டம் போடக்கூடாது என் மீது போடப்பட்டது பொய் வழக்கு அந்த வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்று உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார் அதுபோக தொடர்ந்து நான் கைது ஆனதுக்கு பிறகு ஒரு பத்து நாட்களுக்கு இந்த சேனல் தொடர்ந்து நடப்பதற்கான வேலைகளை அவர் செய்து கொண்டிருந்தார் அப்படி அவர் செய்ததன் காரணமாக அவர் மீது இங்கே கரூரில் பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய கிருஷ்ணன் என்பவர் இந்த ஒரு பிரியாணி கடை வச்சுருக்கிறாரு அந்த கிருஷ்ணன் என்பவரிடம் சென்னையில் என்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த விக்னேஷ் என்பவர் ஃபோன் பண்ணி ஏழு லட்ச ரூபாய் எனக்கு வந்து நீங்கள் அந்த கடைக்கு விளம்பரம் கொடுக்க வேண்டும் என்று அவர் மிரட்டியதாகவும் இல்லை அந்த விக்னேஷ் வந்து சோஷியல் மீடியாவில் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் நான் இரட்டிப்பாக பணம் தருகிறேன் அப்படின்ட்டு விக்னேஷ் வந்து சோசியல் மீடியாவில் எழுதியிருந்ததாகவும் அதை நம்பி கரூரில் பிரியாணி கடை வைத்திருந்த கிருஷ்ணன் என்பவர் அவர்கிட்ட அந்த பணத்தை ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்ததாகவும் அப்புறம் அந்த பணத்தை வந்து இரட்டிப்பாக்கி திருப்பி தரவில்லை என்றதும் இவர் வந்து என் பணத்தை திருப்பி கொடுன்னு என்னோடய ஸ்டாஃப் கிட்டே கேட்டபோது அவர் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் என்று மிரட்டியதாகவும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த விக்னேஷை சென்னையிலிருந்து கைது செய்து திருச்சியில் போய் ரெண்டு நாள் வச்சு வருண்குமார் என்ற மனநோய் பாதிக்கப்பட்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பைத்தியம் முத்திச்சு தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பைத்தியம் முற்றி போய் விட்டது சென்னை மாநகர ஆணையர் அருண் ஒரு முற்றிய பைத்தியம் அதைவிட பெரிய பைத்தியம் யார் என்று கேட்டிருக்கின்றால் திருச்சியில் எஸ்பியாக இருந்து இப்போது டிஐஜியாக இருக்கக்கூடிய திரு வருண்குமார் அவர் இந்த விக்னேஷ் என்ற என்னுடைய அலுவலக ஊழியரை கைது செய்து போய் திருச்சி ஏஆர் கல்யாண மண்டபத்தில் வச்சு அவனையே நான் கைது பண்ணி உள்ளே போட்டுட்டேன் நீ எப்படி தொடர்ந்து சேனலில் நடத்திட்டுருக்க நீ எப்படி இந்த மாதம் சம்பளம் ஸ்டாஃபுக்கெல்லாம் போட்ட உனக்கு நல்லா இருக்கணும்னு ஆசை இல்லையா வெளியில் வந்து அவன் உன்னை வேலைக்கு கூப்பிட்டான்னா நீ வேலைக்கு போகக்கூடாது அவன் கூட பழகிட்டு இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் சொல்லிவிட்டு யாராவது அவன் கூட போய் திருப்பி பேசுனாங்கன்னா அவங்க நான் நிம்மதியாக விடமாட்டேன் ஒன்னையும் குண்டர் சட்டத்தில் அடைத்து விடுவேன் என்று இரவு முழுக்க திரு விக்னேஷ் அவர்களை திருச்சியில் வைத்து சித்திரவதை செய்த பின்னர் மறுநாள் காலை பத்து மணிக்கு கரூர் காவல் நிலையத்தில் என்னுடைய ஊழியர் விக்னேஷ் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்ற நடுவர் முன்பு நேர்நிறுத்தப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்படுகிறார் இந்த வழக்கில் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் கழித்து என்னுடைய தூண்டுதலில் விக்னேஷ் இந்த பிரியாணி கடைக்காரரை மிரட்டியதாக விக்னேஷ் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்ததாக என்னை இந்த வழக்கில் இரண்டாவது குற்றவாளியாக சேர்ந்து என்னை கரூர் டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் கடந்த ஜூலை மாதம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் என்று நான் நினைக்கிறேன் ஐந்து நாட்கள் இந்த நீதித்துறை நடுவர் அவர்கள் ஐந்து நாட்கள் என்னை போலீஸ் கஸ்டடி கொடுக்குறாரு இந்த ஐந்து நாட்களும் நான் திருச்சியில் திருச்சியில் அப்போது எஸ்பியாக இருந்த வருண்குமாரின் தான் இருக்கிறேன் அப்போது இந்த வருண்குமார் இதே வழக்கில் என்னை கைது செய்தபோது நான் எழுதியதாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை பதிவு செய்தார் அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் இந்த வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் நான் பணியாற்றிய ஐபிஎஸ் அதிகாரிகளை பற்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக மூத்த பத்திரிகையாளர்களையெல்லாம் எனக்கு தெரியும் அவர்கள்தான் என்னிடம் இந்த தகவலை கொடுப்பார்கள் என்று இந்த வருணுக்கு யார் யாரையெல்லாம் பத்திரிகையாளர்களை பிடிக்காதோ அவங்க பேரெல்லாம் இல்லை எழுதி அந்த கன்ஃபெஷன் இன்னும் நீதிமன்ற ஆவணங்களில் இருக்கிறது சோ அந்த வழக்கில் இப்ப இந்த கரூர் டவுன் இன்ஸ்பெக்டர் இந்த தாவேக்க நிர்வாகிகள் மேலெல்லாம் போய் வழக்கு போட்டார்ல அந்த மணிவண்ணன் அந்த மணிவண்ணன் இந்த வழக்கில் பிரியாணி கடைக்காரரை நானும் எனது அலுவலக ஊழியரும் மிரட்டியது உண்மை என்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள் இந்த வழக்கு தொடர்பாக இன்று குற்றப்பத்திரிகை நகலை பெறுவதற்காக நான் நீதிமன்ற நடுவர் முன்பு ஆஜராகி குற்றப்பத்திரிகை நகலை பெற்றுக்கொண்டேன் கொண்டேன் இந்த ஐபிஎஸ் இப்படி நடக்கிறதுக்கு காரணம் என்ன முதல்வர் பொம்மை முதல்வராக இருப்பதால் தான் முதல்வர் மீது தப்பு செய்தால் நடவடிக்கை எடுப்போம் என்ற அச்சம் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இருந்தால் இது போல தான் தோன்றித்தனமாக செயல்பட மாட்டார்கள் ஒரு எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட அத்தனை பேரும் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரெகுலர் டிஜிபி போடல பொறுப்பு டிஜிபியை போட்டு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அத்தனை எதிர்கட்சிகளும் விமர்சனம் செய்துவிட்டன எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அறிக்கை வெளியிடுகிறார் ஊடகங்கள் எழுதிவிட்டன தலையங்கம் எழுதி எழுதியிருக்கிறார்கள் உச்சநீதிமன்றம் இரண்டு முறை இந்த வழக்கில் விசாரித்து தீர்ப்பு பிறப்பு தீர்ப்பு அளித்திருக்கிறது அதற்கு பிறகு கடந்த வாரம் இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு இப்போ டிஜிபி பொறுப்பு டிஜிபியை வச்சுட்டு இருக்காங்கட்டு ஒரு நீதிமன்ற அவமதிப்புகளுக்கு போட்டிருக்கிறார்கள் அப்படி இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் ரெகுலர் டிஜிபிய போடாமல் பொறுப்பு டிஜிபியை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இந்த முதல்வர் எந்த அளவுக்கு ஒரு கையாலாகாத பொம்மை முதல்வராக இருக்கிறார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் எல்லாருமே பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கக்கூடிய இந்த காவலர்கள் யாராவது யூனிஃபார்மில் டான்ஸ் ஆடுற மாதிரியோ இல்லை அவங்க இஷ்டத்துக்கு டைலாக் பேசுகிற மாதிரியோ ஒரு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டாங்கன்னா துறை வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மசில்ஸ் இப்படி மடிச்சுக்கிட்டு ட்ரோன் ஷாட் வச்சு வீடியோ ரெகுலராக இன்ஸ்டாகிராமில் போட்டுக்கிட்டு இருக்காரு இந்த வருண்குமாரும் திருச்சி எஸ்பி செல்வநாகரத்னமோ என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க உங்க மேல பதவி ஒரு தானே கொடுக்குறாங்க ஸோ செல்வி ஜெயலலிதா அவர்களோ கருணாநிதி அவர்களோ ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ முதல்வராக இருந்தால் இந்த அதிகாரிகளுக்கு அச்சம் இருக்கும் முதல்வருக்கு நம்ம பண்ணுற தப்பு தெரிஞ்சிடும் நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு இந்த முதல்வருக்கு தகவல் தெரியாது தெரிந்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்ற எண்ணத்தின் காரணமாக தான் அந்த துணிச்சலின் காரணமாக தான் இவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகளும் மனநோய் பிடித்தவர்கள் போல் இஷ்டத்துக்கு தாங்கள் நினைத்ததை செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்டிமேட்டாக மக்கள் இதனால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சரிங்களா